DIVINE Maruthuvam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. பொதுவாக பெண்களுக்கு ஒரு சிலருக்கு irregular periods இல்லை டிஸ்மெனோரியா கண்டிஷன், குழந்தையின்மை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான் PCOD அப்படின்னு சொல்றோம். நம்ம ஓவரிஸ்ல இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், சினப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்ற கண்டிஷன் இப்ப நிறைய டீனேஜ்ல இருக்கக்கூடிய பெண்களுக்குமே நம்ம பார்க்க முடியுது. இந்த கண்டிஷன் இருக்கும்போது நிறைய காரணங்களால இது ஏற்படலாம். தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ஒபீஸா இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம உடல்ல அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கு, இல்ல சுகர் இருக்கு நமக்குன்னும் போது இந்த மாதிரியான கண்டிஷன்ல நமக்கு PCOD ப்ராப்ளம் ஏற்படுது. PCOD இருந்ததுன்னா ஒரு சிலருக்கு irregular periods ஏற்படலாம். ஒரு மாதம் இல்ல இரண்டு மாதங்கள் தள்ளி போறது, இல்ல ஆறு மாதங்கள் வரைக்குமே தள்ளி போறது பார்க்க முடியுது. இந்த மாதிரி irregular periods இருக்கும்போது உடல்ல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு ஏற்படும். அதிகமான உடல் எடை அதிகரிப்பு, ஸ்கின்ல வந்து ஒரு டிஸ்கலரேஷன், ஆஹ் கருமை நிறத்துல காணப்படுறது, அதிகமா ஹேர் லாஸ், ஃபேஸ்ல வந்து அதிகமான முடி, ரோமங்களின் வளர்ச்சி வந்து முகத்துல வந்து பார்க்க முடியுது, ஹிட்ருசிசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான கண்டிஷன் வந்து நிறைய பெண்களுக்கு பார்க்க முடியுது. இதற்கு ரொம்ப எளிமையான முறையில நம்ம சித்த மருத்துவத்தில் முழு தீர்வுகள் இருக்கு. இதற்கு என்ன பண்ணலாம்னா அசோகப்பட்டையை பயன்படுத்தலாம். அசோகப்பட்டை ஆஹ் பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், யூட்ரஸ் ரிலேட்டட் எல்லா ப்ராப்ளத்துக்குமே இந்த அசோகப்பட்டை மிக சிறந்த ஒரு மருந்து. இதுல அதிகமான துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால ஆஹ் கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கு, இல்ல PCOD கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் மிக எளிமையாக அதை கரைக்கக்கூடிய ஆற்றல் அசோகப்பட்டைக்கு இருக்கு. இதை கஷாயமாக தினமும் காலை மாலை இரண்டு வேளையும் நம்ம குடிக்கணும். கஷாயமாக இதை குடிச்சிட்டு வரும்போது அதிகமான பலன் தரும். அதே மாதிரி குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்றாழை, பெண்களுக்குனே ஒரு சிறப்பு மூலிகைனா கற்றாழையை சொல்லலாம். கற்றாழையிலிருந்து எடுக்கக்கூடிய கரிய போலம், அந்த கற்றாழையிலிருந்து வரக்கூடிய அந்த திரவத்தை எல்லாம் உலர்த்தி எடுக்கக்கூடியதான் இந்த கரிய போலம்னு சொல்லுவோம். இது நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். ஆனா இதை பேஸ் பண்ணி நிறைய சித்த மருந்துகளும் நமக்கு கிடைக்குது. குமரி லேகியம், குமரி கஷாயம் உள்ளிட்ட மருந்துகள்லாம் இது சேருது. இந்த கரிய போலம், காய்ச்சி கட்டி, ஆஹ் கொட்டைப்பாக்கு, இது மூன்றும் சேர்த்து நம்ம கஷாயமாக குடிக்கணும். கஷாயமாக குடிக்கும் போது உடலுக்கு அதிகமான வன்மையையும் வலிமையும் தரும். அது மட்டும் இல்லாம எக்ஸஸ் ப்ளீடிங் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த கஷாயத்தை பயன்படுத்தலாம். அடுத்ததாக தனியா, சோம்பு, சதக்குப்பைன்னு சொல்ற மூலிகை, இது மூன்றையும் சேர்த்து கஷாயமாக குடிக்கணும். இதையுமே நம்ம கருப்பட்டி சேர்த்து கஷாயமாக ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிக்கும்போது அதிகமான பலனை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி PCOD கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க உணவு முறையில் ஆஹ் அசைவ உணவுகள் கொஞ்ச நாளைக்கு தவிர்த்தல் நல்லது. புளி, உப்பு, புளி நம்ம வந்து அதிகமான புளி எடுக்கிறது இல்லை உப்பு சார்ந்த உணவுகள் நிறைய எடுக்கிறோம், நிச்சயமாக இதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு உடல் எடை அதிகரிச்சிருக்குன்னா அதையும் நம்ம குறைக்கணும். உடல் எடை உடல் எடை குறைக்கவும் PCOD கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் இரண்டிற்குமே சேர்த்து நத்தைச்சூரி சூர்ணம் பயன்படுது. இந்த நத்தைச்சூரி சூர்ணம் சித்த மருந்தகங்கள்ல இருக்கும். இதையும் வாங்கி நம்ம கஷாயம் மாதிரி டெய்லி காலையில, ஆஹ் இதோட டேஸ்ட் லைட்டா காஃபி மாதிரி தான் இருக்கும். காலையில இது காஃபிக்கு பதிலாகவும் இதை குடிச்சிட்டு வந்தனாலும் PCOD பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும். உணவில் அதிகமான மஞ்சள், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், மிளகு, வெந்தயம் இந்த பொருட்களை எல்லாம் நம்ம அதிகமாக சேர்த்துட்டு வரும்போது PCOD இயற்கையான முறையில் குணமாகும். நன்றி.